அன்பின் வணக்கம். நாள் 233, கவிதை 233. கவிஞர் சித்துராஜ் பொன்ராஜ். கவிதை பெருங்கடல் பெருங்கடல் உன்னால். பெருங்கடல் பெருங்கடல் உன்னால் சுவையான ஒரு கூடை ஆரஞ்சு பழங்களாய்த்தான் இருக்க முடியும். உரையாடல்களும் நகப்பூச்சிகளும் போர்வைகளோடு கலைந்து கிடக்க, எதிரில் இருக்கும் நிலை கண்ணாடிகளில் தகதகக்கும் சமுத்திர கோஷமாய் நீயும் நானும். ஆனால் எல்லா இடத்திலும் நீயே ஒரு கூடை ஆரஞ்சு பழங்களாகவும் புயலுக்கு முந்திய பெருங்கடலாகவும் பூரித்திருக்கிறாய். ஜன்னல் திரைச்சீலைகளின் ஓரமாய் அலையலையாய் விம்மும் சனிக்கிழமை காலை பொழுது, செம்மாந்திருக்கும் பவளப்பாறைகளைச் சுற்றி உன் உடலின் உஷ்ண குழிவுகளாய் ஒளி வீசும் சக்தி சக்கரங்கள். தேன்கூட்டிற்காக கவிதையை வாசித்தவர் ரெ விஜயலெட்சுமி.